Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு கணவன் மனைவி, அன்பான குடும்பம், குழந்தைகள் எல்லாம் இருக்காங்க. ஒரு நாள் இந்த மனைவி வந்து கணவனை கூப்பிட்டு, my dear, I love you so much, ஆனால் என்னை விட உன்னை நேசிக்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்க என்ன அளவுக்கு உன்னை நேசிப்பாங்கன்னு இல்லை, என்னை விட அதிகமாக கூட உன்னை அவங்க நேசிக்கலாம், கம்மியாக கண்டிப்பாக நேசிக்க மாட்டாங்க. நீ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அவங்களோட ஒரு நாள் டேட்டிங் போகிறீங்க. கணவருக்கு வந்து சிரிப்பு தாங்க முடியல. உடனே என் மனைவி வந்து சொல்கிறாங்க, ரொம்ப ஆசைப்படாதீங்க, உங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்றாங்க. இந்த கதையோட ஓட்டத்துலேயே பிகினிங்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெளிநாட்டில் நடக்கிற கதை. நம்ம ஊரில் இன்னும் அப்பா அம்மாவை வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இல்லை டேட்டிங் மாதிரி அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போகிற நிலமை இன்னும் உருவாகலை. நல்ல வேளையாக நம்ம சமுதாயம் இன்னும் அந்த அளவுக்கு மோசமாக போகலை. வெளிநாட்டில் தான் அப்பா அம்மா கூட இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ க மனைவி இப்படி சொன்னதும் கணவர் வந்து, எனக்கு புரிஞ்சுதுமா, நீ அம்மாவை தான் சொல்கிறேன்னு, இவ்வளோ வருஷம் கழித்து திடீர்னு எங்கள் அம்மாவை போய் பார்க்க சொல்கிற, என்ன விஷயம் அப்படிங்கிறார். எப்பா இவ்வளோ வருஷம் கழிச்சின்லாம் இல்லை, போய் பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஓகே. இவரும் வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நம்ம ரெண்டு பேரும் டின்னர் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நான் சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்துடுறேன், நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப வருஷங்கள் கழித்து அம்மாவை பார்க்க போகிறாரு. மனசில் ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு தயக்கம், ஒரு பயம், அதே சமயம் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, அப்புறம் மலரும் நினைவுகள் எல்லாம் கலந்த ஒரு கலவையாக இவர் போகிறார். போய் அவங்க அம்மா இருக்கிற வீட்டோட கதவை தட்டி காலிங் பெல் அடித்து அம்மா கதவை திறக்கும் போது பார்த்தா அம்மா வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அது என்ன ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தா அப்பாவுடைய, அதாவது அப்பாவும் உயிரோடு இருந்த சமயத்தில் அவங்களுடைய கடைசி திருமண நாளை அம்மா கொண்டாடினப்ப வாங்கின அந்த ட்ரெஸ்ஸை அம்மா போட்டிருக்காங்க. அம்மாவுடைய முகத்துலேயும் அவங்க கையை ஹேண்ட்பேக்கை பிடிச்சி இப்படி கையை பிசைகிறதுலையும் வந்து தெரியுது, அவங்களும் கொஞ்சம் பதட்டமாக நர்வஸாக இருக்காங்க, சந்தோஷமாகவும் இருக்காங்க அதே சமயத்தில். ஸோ ஆக்சுவலாக இவங்களோட பிளான் என்ன அப்படின்னாக்கா, ஒரு உணவகத்தில் போய் கொஞ்சம் ஏர்லியாக டின்னர் சாப்பிட்டுட்டு அப்புறமா இரவு காட்சி சினிமா ஒன்று பார்த்துட்டு அம்மாவை திரும்ப கொண்டு வந்து வீட்டில் விட்டுறதா தான் பிளான். காரில் அவங்க அந்த உணவகத்துக்கு போகும்போதே பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மாவும் மகனும் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசி, அப்புறம் பழைய நினைவுகள், அப்பா இருந்த காலத்தில் அவரோட அவங்க இருந்த நினைவுகள், அப்பாவுக்கு அப்புறம் அவங்க எப்படிலாம் இருந்தாங்க, என்ன பண்ணிகிட்ருக்காங்க, இப்போ அவங்களுடைய பொழுது எப்படி போக்கிட்டுருக்கு, அப்புறம் அவங்களுடைய பேர பசங்களை பற்றி, மருமகளை பற்றி, இவர் தன்னுடைய வேலையை பற்றின்னு அந்த ஆல் those gap அதை ஃபில் பண்ணுற மாதிரி, அவ்வளோ வருஷம் கேப்பை ஃபில் பண்ணுற மாதிரி ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. இவங்க பேசிகிட்டே இருந்ததில் அந்த திரைப்படத்துக்கு போகணுங்கிறதெல்லாம் இவங்க மறந்துட்டு அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் சரி நிறைய பேசிட்டோம் போகிறோம் அப்படின்னு நினைக்கும்போது திரும்ப அவங்கள அம்மாவை கொண்டு வந்து வீட்டில் விட போகிறாரு. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, பையனோட கையை இப்படி பிடிச்சு, it was wonderful, thanks, ரொம்ப நாளைக்கு அப்புறம் you have given me a very good time, I cherish it அப்படின்னு சொல்கிறாங்க. அப் பையன் வந்து then we must do it once again, இன்னொரு நாள் நாம் இதை பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்னு பையன் சொல்கிறார். Yes, looking forward to it, எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுடுறாரு. இவரும் வீட்டுக்கு போயிடுறாரு. காரு கதவை திறந்து வீட்டுக்குள்ளே போய் மனைவி வீட்டு கதவை திறந்ததும் ஒரு புன்னகையோட, so how was your date அப்படின்னு மனைவி கேட்குறாங்க. Wonderful, super, thank you so much for giving me a wonderful time, a wonderful suggestion அப்படின்னு அவர் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்புறம் அவங்க நார்மல் வேலைகள். ஒரு வாரம் கழித்து அவருடைய அம்மா வந்து இறைவனடி சேர்ந்துடுறாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல. அந்த மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம் ஒரு வாரம் தானா? திரும்பவும் நான் அம்மாவுக்கு அதை வந்து கொடுக்கணும்னு நினச்சேன், அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, எனக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, நிறைவாக இருந்தது. அந்த நிறைவான ஒரு ஃபீலிங்கை திரும்ப நான் வந்து அனுபவிக்கணும்னு நினச்சேன், எங்கள் அம்மாவுக்கும் கொடுக்கணும்னு நினச்சேனேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் அவங்க மனைவி சொல்கிறாங்க, எப்படியோ அம்மாவுக்கு சந்தோஷம், நீயும் சந்தோஷம், ஸோ இந்த சந்தோஷத்தை நீங்கள் வந்து லைஃப் லாங் எடுத்துகிட்டு போங்க, ஏன்னா அதை தாண்டி நாம் இப்போ எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் போய் பார்த்தீங்கல்ல, இதை நீங்கள் அடிக்கடி செய்யணும். இந்த மாதிரி ஒரு நிறைவான விஷயம் உங்களுக்கு எதெல்லாம் வந்து என் நிறைவான விஷயத்தை கொடுக்குதோ அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு அவரை சமாதானப்படுத்துறதுக்கு என்னென்னமோ பேசுகிறாங்க. அப்போது ஒரு போஸ்ட் வருது, ஒரு கவர் வருது, அம்மாவோட கையெழுத்தில் இருக்க அந்த கவர். என்னடா அப்படின்னு பார்த்தா அதில் வந்து எந்த உணவகத்தில் அம்மாவும் பிள்ளையும் போய் சாப்பிட்டாங்களோ அதே உணவகத்துக்கு ரெண்டு பேருக்கு உணவு ஏற்கனவே உணவுக்கு பில்லு கட்டி இருக்குது, பணம் ரசீது இருக்குது. என்னது அப்படின்னு பார்த்தா, அன்றைக்கி நைட்டு வந்து இதை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், உன் மனைவியோட நீ வெளியில் போய் எப்போ போயிருப்பேன்னு எனக்கு தெரியல, ஏன்னா நீ ரொம்ப பிஸி பர்சன்னு நீ சொல்கிறதுலேருந்தே எனக்கு புரிஞ்சுது, வேலையில் வந்து நீ வந்து ரொம்ப மும்முரமாக இருக்க, ஆனால் உன் கூட உனக்காகவே யோசிக்கிற சில பேருக்காகவும் நீ வந்து நேரத்தை ஒதுக்கணும், அந்த வகையில் உனக்காகவே நீ நேரத்தை ஒதுக்குவ, அதனால நான் ஏற்கனவே இதுக்கு வந்து பணம் கட்டிட்டேன், எனக்கு கிடைச்ச அதே சந்தோஷம் நிறைவை உன் மனைவிக்கும் கொடு, நீயும் அனுபவி அப்படின்னு அம்மா எழுதிட்டு போயிருக்காங்க.
இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் இதில் ஏதாவது மெசேஜ் சொல்கிறதுக்கு இருக்கா? கதையே ஒரு மெசேஜ் தான் இல்லை. வேறு ஒரு அழகிய கதையோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.